Hey guys, welcome to Saravanapriya Tailoring. இன்றைக்கி நம்ம சரவணப்பிரியா டெய்லரிங்கில் ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம எப்படி சுலபமாக வந்து பஃப் கை வெட்டலாங்கிறத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து லைனிங் கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கிறேன். மொத்தம் வந்து ரெண்டு கிளாத் இருக்கும். ஃபோல்டிங் வந்து ரெண்டு இருக்கும். ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். நமக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் பீஸாக இருக்கும், பிசுறு கிளாத்தாக இருக்கும். நமக்கு கீழே வந்து ஓப்பன் சைடாக இருக்கும், ஆனால் கரைப்பகுதி இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கீழே தான் நம்ம அடிக்கை வந்து மார்க் பண்ணுவோம். அடிப்பாகத்துடைய அளவு வந்து மார்க் பண்ணுவோம். கீழே நம்ம அடிப்பாக சுற்றளவு இருக்கு இல்லையா, அது மார்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம அடிச்சடிக்கிறதுக்கு நம்ம வந்து விடுவோம் இல்லையா, அதுக்காக நான் ஒரு 3/4 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம லைனிங் கொடுத்து கை வெட்ட போகிறதுனால நம்ம லைனிங்க்கு வந்து 3/4 இன்ச் மார்க் பண்ணிட்டா போதும். சப்போஸ் நீங்கள் லைனிங் கொடுக்காத நார்மல் ப்ளவுஸ் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா நார்மல் கைக்கு வந்து லைனிங் கொடுக்காத கைக்கு வந்து நீங்கள் ஒரு இன்ச் வந்து நீங்கள் விட்டுக்கோங்க மடிச்சு அடிக்கிறதுக்காக. நம்ம மடித்து திருப்போம் இல்லையா, அதுக்காக. இப்போ வந்து கீழே நம்ம அடித்து திருப்ப போகிறதுனால நம்ம வந்து 3/4 இன்ச் மட்டும் விட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து கையுடைய உயரம் வந்து நான் எல்போ கை வச்சு பஃப் கை வைக்க போகிறேன். அதனால் நான் ஒரு 10.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 10.5 இன்ச் வந்து ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறேன். அதாவது தையலுக்கு சேர்த்து நான் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். 10.5 இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம அளந்து பார்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கரெக்டான அளவுகள் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா கை வந்து பர்ஃபெக்டாக வரும், சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம வந்து உள்வளைவுக்கு வந்து ஹைட் மார்க் பண்ணுவோம். அதனால் உள்வளைவு ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு உடம்பு அளவு வந்து இப்போ 30 வந்து 10ஆல் வகுத்துக்கோங்க. அதுதான் வந்து உள்வளைவுடைய ஹைட்டு. எந்த ஒரு பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் 10ஆல் வகுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உள்வளைவோட ஹைட் கிடச்சிரும். அதாவது நம்மளோட அடிங்கை அளவு அதுதான் வந்து இது. அதோட அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். உள்வெட்டு கொடுப்போம் இல்லையா, அதோட ஹைட் வந்து இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். 3 30 10ஆல் வகுத்தோம்னா 3 இன்ச் கிடைக்கும். அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கிறேன் அந்த இடத்துலையும். இப்போ நான் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும். இப்போ வந்து நம்ம ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ணணும். ஆம்கோலோடைய சுற்றளவு வந்து 6.5 இன்ச். அதாவது நம்ம பேக் பார்ட் கட் பண்ணுறப்போ நம்ம அளந்து எடுத்துக்கணும். அதில் எந்த அளவு வச்சோமோ அதே அளவு தான் நம்ம கை கட் பண்ணுறப்பவும் வைக்கணும். இப்போ வந்து எல்போ கைங்கிறதுனால ஆம்கோல் சுற்றளவு வந்து 6.5 இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன் ஸ்கேல் வச்சு கிராஸாக. நம்ம எங்கே வந்து உள்வளைவு ஹைட் மார்க் பண்ணுமோ அந்த ஹைட்லேருந்து நம்ம ஸ்லீவுடைய ஹைட் வந்து 10.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வரைக்கும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கிராஸாக வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ இதில் பாதி 6.5ல் பாதி 3.25 இன்ச் அதை மார்க் பண்ணிக்கலாம். இங்கே தான் வந்து நம்ம உள்வளைவு கொடுக்க போகிறோம். அதில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டு இதுலேயும் 3.25 3.25 இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சென்டரில் 3.25 மார்க் பண்ண இடத்துலேருந்து ஒரு 3/4 இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கணும்.
நம்ம 6.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் ஆம்கோல் சுற்றளவு. அதில் 3.25 வந்து பாதி மார்க் பண்ணியிருப்போம். அதுலேருந்து மேலே 3/4 இன்ச் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த 3.25 பாதியை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கீழே தள்ளி ஒரு 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். இங்கே தான் நம்ம குடஞ்சி வெட்டுவோம். அதாவது நம்ம ஸ்லீவுடைய ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா உள்வட்டு கொடுப்போம் இல்லையா, குடஞ்சி வெட்டுறதுக்கு. அதுக்கு வந்து அங்கே தான் நம்ம கொடுப்போம். அதனால் கீழே ஒரு 1/4 இன்ச் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவோடைய ஹைட்டு 10.5 இன்ச் முடிகிற இடத்துலேருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. 30க்கு கீழே இருக்கிற பாடி மெஷர்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. 30க்கு மேலே இருக்கிற பாடி மெஷர்மெண்ட்டுக்கு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கீழே அடிப்பாகத்துடைய சுற்றளவு மார்க் பண்ணணும். அதுக்கு வந்து 4.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். கையுடைய அடிப்பாகம், அதாவது அடிக்கை சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து தையலுக்காக ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கிறேன். அங்கேயும் வந்து கிராஸ் ஓவர் கோடு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் வளைவு கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம மேலே 1 இன்ச் மார்க் பண்ணியிருப்போம். அதுலேருந்து நம்ம அப்படியே ஃப்ரீ ஹேண்ட்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை ஆம்கோல் உள்வளைவு ஸ்கேல் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் இருக்கும். அதை வந்து நீங்கள் கடையில் லோக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். அதையும் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த உள்வெட்டு கொடுத்துக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சுக்கு நம்ம கீழே தள்ளி மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அங்கே வந்து உள்வெட்டு கொடுத்துக்கலாம். நம்ம ஸ்லீவுடைய ஹைட்லேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து அப்படியே குடஞ்சி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த சைடு வந்து நம்ம 1 இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டுருப்போம், அங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பஃபுடைய உயரம் மார்க் பண்ணணும். இப்போ வந்து நான் அந்த குட்டி குட்டியாக வந்து 90s puff மாடல் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால் நான் அந்த குட்டி குட்டியாக பஃப் வைப்போம் இல்லையா, நம்ம ஷோல்டர் பஃப்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு 3 இன்ச் ஹைட் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவுடைய ஹைட்லேருந்து 3 இன்ச் அகலம் வயசாவிலையும் உயரம் வயசுலையும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கோடு போட்டுக்கலாம். அகலம் வயசில் 3 இன்ச்சும் உயரம் வயசில் 3 இன்ச்சும் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அகலம் வயசுலேயும் உயரம் வயசுலேயும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கொண்டு வந்தாச்சு. இப்போ அப்படியே வந்து நம்ம ஃப்ரீ ஹேண்ட்லேயே வந்து அந்த ஷேப் கொடுத்துக்கலாம். அந்த பஃபுக்கு நம்ம வந்து சின்ன சின்ன ப்ளீட்ஸை வைக்க போகிறோம். அது வந்து 90ஸ்லாம் வந்து ஓல்டு ஹீரோயின்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல அந்த பஃப் மாடல், அது வந்து சூப்பராக இருக்கும். எல்போவுக்கு வச்சா எல்போ ஹேண்ட் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி பஃப் மாடல் வச்சா நல்லா இருக்கும் பார்க்குறக்கு. ஸோ கயல் சீரியலில் கூட நிறைய ஹீரோயின்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இப்போ அதுதான் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ அந்த பஃபுக்கு வந்து மேலே அப்படியே ஃப்ரீ ஹேண்டில் அந்த வளைவு கொடுத்துட்டு அதை கொண்டு போய் அந்த மேல் வளைவில் மார்க் பண்ணிக்கணும். இன்னொரு உள்வளைவிலிருந்து அப்படியே கொண்டு வந்து இன்னொன்று அந்த உள்வெட்டுக்கு மார்க் பண்ணிக்கணும். நம்ம உள்வெட்டுக்காக ஒரு 3.25 மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே கொண்டு வந்து அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து 4ஆக மடித்து போட்ட கிளாத்தை மட்டும் கட் பண்ணணும். உள்வெட்டை கட் பண்ணிடக்கூடாது. அந்த மேல் வளைவு மட்டும்தான் நம்ம பஃபுக்காக மார்க் பண்ணியிருக்கிற மேல் வளைவு மட்டும் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க.
இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சிசர் கட் கொடுத்துக்கலாம். சென்டரில் ஸ்லீவுடைய சென்டரில் சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவ் முடிகிற இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச், அதுக்கு வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவை வந்து நல்லா ரெண்டு கிளாத்தை விரிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவ் இருக்கும் நமக்கு, ஒரு ரெண்டு ஸ்லீவ் இருக்கும், ரெண்டு சைடும் இருக்கும் இல்லையா? அதில் உள்வெட்டை மட்டும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உள்வெட்டுக்காக குடஞ்சி மார்க் பண்ணியிருப்போம், அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த உள்வெட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க, நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. அங்கே ஒரு அர்க்கத் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே ஸ்டிச் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். அங்கேருந்து தான் நம்ம பஃப் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். குட்டி குட்டியாக அந்த ப்ளீட்ஸ் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். அந்த 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிற இடத்துலேருந்து ஸ்லீவுடைய சென்டரில் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பஃப் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல சிசர் கட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. கீழே நம்ம 3/4 இன்ச் மார்க் பண்ணியிருப்போம், அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பஃப் கை வந்து பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வெட்டி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டெய்லரிங் வீடியோஸ் வந்து அப்கமிங் வீடியோஸில் வரும். நீங்கள் அதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Saravanapriya Tailoring சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்லீவ் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம விரிச்சிட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு ஸ்லீவுக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் சைடு எது பேக் சைடு எதுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ ஸ்டிச் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்லீவுக்கு ஒரு ஸ்லீவ் வந்து ஆப்போசிட்டில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்லீவில் நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து மேலே வச்சுருந்தோம்னா இன்னொரு ஸ்லீவில் ஃப்ரண்ட் பக்கம் வந்து கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது உள்வளை பகுதி கீழே வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
பிகினர்ஸ் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பஃப் ஸ்லீவ் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸ்டிச் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.